வபரகாத்துஹு. ஒரு சிலருக்கு பெருநாளைக்கு ஆடை ஒன்று பத்தாது என்று மூன்று எடுக்கவில்லை என்று கவலை. ஆனால் சிலருக்கு பெருநாளைக்கு ஆடையே இல்லை. சில பேருக்கு இந்த பெருநாளின் ஆடை கஃன் துணியாக கூட இருக்கலாம். இன்னும் சிலருக்கு ஈத் பெருநாள் வரப்போகுது என்று ஆனந்தம். இன்னும் சிலருக்கு இந்த கண்ணியமிக்க ரமலான் மாதம் முடிய ஒரு கைவிரலில் உள்ள எண்ணிக்கையில் அளவில் மட்டும்தான் நாட்கள் இருக்கிறது என்று கவலை. ரமலான் வரப்போகுது வரப்போகுது என்று கூறிக்கொண்டிருந்தோம். ரமலான் வந்துவிட்டது வந்துவிட்டது என்று கூறிக்கொண்டிருந்தோம். ரமலான் முடியப்போகுது முடியப்போகுது என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். ரமலான் முடிந்து விட்டது முடிந்து விட்டது என்று கூறப்போகிறோம். சென்ற ரமலானில் நம்மோடு ஒன்றாக தொழுத, சஹர் செய்த, இஃப்தாரில் கலந்து கொண்ட பல உறவுகள் இந்த வருடம் இல்லை. இவ்வரிகளை கூறும் நானும் கேட்கும் நீங்களும் அடுத்த வருடம் ரமலானில் இந்த உலகில் இருப்போமா இல்லையா என்று தெரியாது. நம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வல்லநாயன் தந்தருள்வானாக. இவ்வளவில் குறிப்பாக தாயிற்கு ஒரு சமர்ப்பணமாய், ஆணினத்திற்கே கிடைக்காத பாக்கியம் பெண்ணினம் மட்டுமே பெற்று வந்த பரிசு. ஒரு கவலம் சோற்றை கூட அதிகமாய் உட்கொள்ளாத வயிறு ஒரு உயிரையே உள்ளே வளரச் செய்யும் அதிசயம். எவ்வளவுதான் விஞ்ஞான வசதிகள் வந்தாலும் கருவறையை விட பாதுகாப்பான அறையை குழந்தைக்கு தர யாருக்கு முடியும்? இறைவனின் வல்லமைக்கு இதைவிட சான்று வேண்டுமா? பத்து நிமிடம் சுமந்தால் தோல் கணக்கிறது, பத்து மாதம் சுமந்தாலும் கருவறை கணப்பதில்லை. வலி என்றாலே உயிர் போகிறது என்போம். ஆனால் இந்த வலியில் மட்டுமே உயிர் வரும். குழந்தையாய், சிறுமியாய், குமரியாய், மனைவியாய் வளரும் உறவோ தாய்மையில் தான் தன்னிறைவு பெறுகிறது. நள்ளிரவில் குழந்தையின் அழுகை எல்லோருக்கும் எரிச்சல், தாய்மைக்குத்தான் பதட்டம். இது இவ்வாறு இருக்க ஈமானுடன் வளரும் வளர்க்கப்படும் ஒவ்வொரு பெண்ணும் சுவன பாதையின் கால் தடங்களாய் மாறி மற்றவர்களையும் மாற்றி வாழ்வதற்கு அவள் இஸ்லாமிய பெண்ணாய் மிளிர வழிவகுப்பது கடமையே. எனவே ஈமானிய மொட்டுக்கள் சார்பாக எம் நிர்வாகத்திடம் நாம் வேண்டிக் கொள்வது, எமதூரில் ஒரு குர்ஆனிய உலகம் ஒன்றை அமைக்க வேண்டும். இது ரமலான் மாதத்தில் மாத்திரம் நின்றுவிடாமல் தொடர்ந்தும் வளர்க்கப்பட வேண்டும். குர்ஆனிய வகுப்புகளுக்கென்று எங்களுக்கு நாட்கள் ஒதுக்கி தரப்பட வேண்டும். பெண்களுக்கான தஜ்வீத் வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இதற்கான ஒத்துழைப்பை பெற்றோர்கள், ஆசிரியர்கள், ஊர் நலன் விரும்பிகள் பெற்றுத்தர வேண்டும்.
எம் உள்ள கிடக்கைகள் வெறும் வாய் வார்த்தைகளால் இருந்துவிடாமல் கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் நாளைய மறுமையில் குர்ஆனுடைய கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக என்று பிரார்த்தித்தவளாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.